கடலூர் செம்மங்குப்பத்தில் ரயில் விபத்து தொடர்பாக அதிர்ச்சி தகவல்கள் தற்போது கிடைத்திருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் தேவநாதன் வழங்கிட கேட்கலாம். தேவநாதன், வணக்கம். விசாரணையில் என்னென்ன தகவல்கள் கிடைத்திருக்கிறது, முழு விவரங்களை சொல்லுங்க.
கடலூர் செம்மங்குப்பத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாணவி உட்பட 2 மாணவன் வந்து உயிரிழந்தாங்க. மொத்தம் 3 பேர் உயிரிழந்த இந்த விபத்துல பார்த்தோம் அப்படின்னா சிறப்பு புலனாய்வு குழுவானது விசாரணை மேற்கொண்டாங்க. அதாவது இந்த லெவல் கிராசிங்ல எதனால இந்த விபத்து ஏற்பட்டது அப்படின்றது குறித்து அந்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அந்த விசாரணையில பார்த்தோம் அப்படின்னா அந்த செம்மங்குப்பம் லெவல் கிராசிங் கேட் வந்து திறந்தே இருந்ததற்கான ஆதாரங்கள் வந்து புலனாய்வு விசாரணையில இருந்து கண்டறிஞ்சிருக்காங்க. மேலும் கேட் கீப்பர் பங்கஜ் சர்மா வந்து அந்த LC எனப்படும் 170 கேட்டை திறந்து வைக்கிறது வந்து இதுல உறுதியா இருக்கு. அன்னைக்கு காலையில 6:45 மணிக்கு திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த கேட்டு திறந்திருக்கும் போதுதான் இந்த பகுதியில பாஸ் பண்ணியிருக்குது. இந்த விபத்தானது 7:45 நடந்த நிலையில ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக செஞ்ச திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸும் கேட்டு திறந்த நிலையிலே செஞ்சிருக்கிறதும் தற்போது கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலும் வந்து இந்த பங்கஜ் சர்மா என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா கேட்டை மூடும் போது வேன் ஓட்டுநர் வந்து கேட்டை திறக்க சொன்னதா வந்து முதல் முதல் அறிக்கையில வந்து தெரிவிச்சிருந்தாரு. அதே போல வந்து கேட்டை போட்டு அதிக அளவு வாகனங்கள் தேக்கமடைந்ததாக திறந்து விட்டதாகவும் தெரிவிச்சிருந்தாரு. இவை அனைத்துமே பொய்ன்னு சொல்லி தற்போது தெரிய வந்திருக்குது. ரயில்வே கேட்டை மூடாமலேயே மூடிவிட்டதாக ஒரு பிரைவேட் எண்ணை வந்து அவர் ஸ்டேஷன் மாஸ்டருக்கு வந்து கொடுத்திருக்காரு. மேலும் வந்து விபத்துக்கு பிறகு ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து அழைச்சி கேட்டை மூடலன்னு சொல்லி அவர் ஒப்புக்கொண்டதும் அந்த ரயில்வேவுடைய தானே வாய்ஸ் ரெக்கார்ட்ல வந்து பதிவாயிருக்கிறது. அதன் காரணமா இப்ப பார்த்தோம் அப்படின்னா இந்த விபத்திற்கு முழுக்க முழுக்க கேட் கீப்பரின் அலட்சியமே காரணம் என்பது தற்போது புலன் விசாரணையிலே தெரிய வந்திருக்கு.
தகவல்களுக்கு நன்றி தேவநாதன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் காவலன் வியாழந்தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.